ஹலோ வைஸ், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க சிபியோட மாமா தான் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு தமிழ் தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் வந்துட்டு நான் இங்கே இருக்கலம்மா, நான் வந்து ஜானு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் தங்குறேன், உண்மை எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வரேன், நம்ம மாமா வந்துட்டு யார் ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தது எல்லா உண்மையும் வந்துட்டு ஜானு அம்மாவுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு இது பண்ணுறேன், அவங்களுக்கு இருக்க ஆபத்து எல்லாம் விளக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு கிளம்பி சூட்கேஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே வராங்க. அவங்க வீட்டு கேட்டுக்குள்ளே வந்த உடனே வந்துட்டு இதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வந்துட்டு என்னோடய சொந்த பாட்டி வீட்டுக்கு அவங்கள காப்பாற்றுறதுக்காக எல்லாரையும் கரெக்டாக்கிறதுக்காக உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து என் குடும்பத்தை வந்துட்டு பாட்டி கூட சேர்த்து வைக்கிறதுக்காக அவங்க ஏற்றுக்க வைக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வரேன், கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக வராங்க. பெட்டியோடு வரதை பார்த்த உடனே வந்துட்டு சிபி சம்யுக்தாலாம் வந்துட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன வீட்டை விட்டு வெளியே போறியா, எனக்கு ஏற்கனவே தெரியும் நீ இந்த மாதிரி தான் பயந்து ஓடிடுவேன்னு சொல்லிட்டு, சரி சரி கிளம்பு, ஜானும்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டலாக கேட்க, அதெல்லாம் மெயில் அனுப்பிட்டுருப்பா பேபி, உன் கூட போய் போட்டி போட முடியுமா அப்படின்னு சம்யுக்தா கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் ஏன் போகணும், உன்ன மாதிரி ஓசி சாப்பாடு சாப்பிட்றவங்க தான் இந்த வீட்டை விட்டு போகணும், நான்லாம் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இதனால் கொஞ்சம் கடுப்பாயிறாங்க சம்யுக்தா. அப்புறம் உள்ளே வந்தோடனே ஜானு வர வா வா தமிழ் அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன சூட் கேஸோடு வந்திருக்கேன்னு உடனே நான் இனிமேல் இங்கே தான் தங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் ஜானுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம், நானே உன்கிட்ட சொல்லணுன்னேன், நீ அப்போ இப்போன்னு இது பண்ணியிருந்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனது இப்போ இங்கே தங்க போகலாம், ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிடு, இத்தனை நாள் வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து பண்ண பிரச்சனைங்கள்லாம் போதாதான் மாப்பிள்ள, வீட் ஆஃபீஸில் தான் உன்னை ஓரம் கட்ட வச்சுட்டா, இங்கேயும் அதே பண்ணலான்னு வந்திருக்கான்ட்டு அவங்க மாமா ஒரு பக்கம் சொல்ல சிபி கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்கிறாரு. நான் இங்கே தான் இருப்பேன், இது அவங்களோட வீடு, அவங்க சொல்லட்டும் ஜானும்மா, நீங்களாம் யார் சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தமிழ் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நான் இது அவங்களோட பேத்தி அப்படின்னு சொல்ல, என்னது பேத்தியா, பாத்தியா மாப்பிள்ள அவ்வளோதான் அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ பேத்தி மாதிரி ஜானும்மாவே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்ல சிபி வந்து ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடுன்னு சூட் கேஸ் தூக்கி வெளியே அடிக்கிறாரு. உடனே கோவப்பட்ட ஜானு வந்துட்டு இங்கே பாரு, இப்போ நீ இந்த சூட் கேஸை நீ தான் போய் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கணும், அப்படி கண்டி வைக்கலை இங்கே என்ன நடக்குன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்ல, அப்புறம் சிபியும் வேறு வழியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வராரு. அப்புறம் அவங்க மருமக கிட்ட ஆரத்தி எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் தமிழை வெளியே நிற்க வச்சு ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே எல்லாரும் கடுப்புலேயே போகிறாங்க. அப்புறம் தமிழ் நீ என் ரூமில் தங்கிக்கோன்னு ஜானு சொல்ல, இல்லை இல்லை நான் வர்ஷினி ரூமில் தம்பி தங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வர்ஷினி வந்துட்டு என் ரூம்லேயே அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி கடுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் அப்போதைக்கு எதுவும் சொல்லலை ஜானுக்காக. அப்புறம் ரூமுக்கு சூட் கேஸ் எடுத்துகிட்டு வராங்க. இந்த கபோர்டு என்னோடது, நீ போய் யார் ரூமில் வேணால் தங்கிக்கோ, ஜானு அம்மா ரூமில் கூட தங்கிக்கோ, ஆனால் என் ரூமில் தங்காத போப்போன்னு சொல்கிறாங்க வர்ஷினி. அதெல்லாம் முடியாது தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க மாமா வராங்க. மாமா நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், அவளை அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து சொல்ல, உடனே வந்துட்டு அவங்க மாமா வராரு.
ஏய் உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு கோவமா ஒழுங்கு மரியாதையாக போயிடுன்னு சொல்கிறாங்க. ஏன் சார் போகலன்னா என்னை கொலை பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்க, வர்ஷினி நீ கொஞ்ச நேரம் வெளியேறு, உங்கள் மாமா கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வெளியே போக, என்ன சார் ஜானு அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போய் கொல்லலான்னு பார்த்தீங்களே, அவங்க சொத்தெல்லாம் உங்கள் பேருக்கு மாற்றிக்கலான்னு பார்த்தீங்களே, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இப்போவே கூப்பிட்டு ஜானு அம்மா கிட்ட சொல்லட்டுமா, இப்போ சொல்லுங்கள் நான் வெளியே போகணுமான்னு கேட்க உடனே தயங்கிட்டு இருக்காங்க வர்ஷினி. அப்புறம் வந்துட்டு மாமா இவளை போ போகல அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து ஏங்க உங்களுக்கு ஒன்றுமே தெரிலங்க, நான் பார்த்துக்கிறேன் இருங்க, இப்போ பாருங்க அவளை எப்படி வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. நேராக வந்துட்டு என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு கேட்க, என்ன சார் நான் வெளியே போகணுமா அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டை பார்த்து கேட்க, இல்லை இல்லை வேணாம் வா வா அவள் இங்கேயே இருக்கட்டும் நீ வா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நைஸாக கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க ஒய்ஃபை போங்க மாமா நீ வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி கோவமா அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் தமிழ் வேறு வழி இல்லாமல் அங்கே ரூமில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வர்ஷினி வந்துட்டு அவங்க தாய்மாமா பொண்ணுக்கிட்ட வந்துட்டு நம்ம வெளியே அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டுருக்காங்க. அந்த இவகிட்ட கேட்கறதுக்கு அப்தில் காசு கேட்கறதுக்கு அப்தில் நம்ம போகாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு என்ன இப்போ பணம் தானே வேணும், நம்ம வீட்டு பணம் தானே கொடுக்க போகிறா, அவள் வீட்டு பணமாக கொடுக்க போகிறா, நீ வான்னு வர்ஷினி கூட்டின்னு போகிறாங்க. பணம் கொடுன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஐநூறுரூபா ஐநூறுரூபா ஆயிரரூபா கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்ல, இப்போ இது பத்தாதா, அப்போ கொடுங்க ஐநூறுரூபா, ரெண்டு பேரும் இரநூத்தம்பது இரநூத்தம்பது வச்சுங்க, பார்த்து செலவு பண்ணுங்க, பில்லோடு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன உங்கள் வீட்டு பணமா, உங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியவே இல்லை, ஒழுங்கா சிக்கனமாக இருக்க பாருங்கள், இதை வச்சு நாலு நாளைக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க நாலு பேர் சாப்பிட்லாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சம்யுக்தா வந்துட்டு ஓவராக பேச, இவளுக்கெல்லாம் என்ன தெரியும், இவ பணத்துக்காக தானே இங்கே வந்துட்டா, இதுக்கு வேறு எதுனா இது பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சம்யுக்தா சொன்னோன்னா பலார்னு ஒரு அடி கொடுத்து உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கு மேலே நீ ஏதாச்சும் பேசின உன்னை பொழந்துருவேன், உன்னை ஆள் தெரியாமல் எதுவும் ஆக்கி விட்டுருவேன், அவ்வளோதான், உனக்கு என்ன மரியாதையோடு பேச கற்றுக்கோ அப்படின்னு கோவமாக இது பண்ணுறாங்க. இருடி நான் போய் சிபிக்கிட்ட சொல்கிறேன்னு போகிறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு அங்கேருந்து சொல்லிட்டு போகிறாங்க. இவங்களெல்லாம் இப்படி தான் நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்து சிபி வந்துட்டு எதுக்காக இப்படி பேசின என்ன ஏதுன்னு கேட்டிருக்க, ம் நான் வாய் கொடுப்பு பண்ணா அதனால தான் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல உடனே தமிழை பலார்னு அடிக்கிறதுக்கு கையோங்கிட்டு வர்றாரு சிபி. உடனே வந்து ஜானு அவங்க கையை பிடிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.